ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் பொடி எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோங்க. சாம்பார் பொடி வந்து அரைக்கலான்ட்டு இருக்கிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மிளகா பாருங்கள், ஒரு கிலோ மிளகா பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்து வச்சுருக்குங்க. காம்பு எடுத்து வெயிலில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கோங்க. அது போக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிலோ இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் புது மிளகாங்க, அதனால ரெட் கலரில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் காரம் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மிளகாங்க, நல்லா வெயிலில் போட்டு எடுத்து வச்சுருக்குங்க. இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குங்க. ஒரு 2 கிலோ பக்கமாக இருக்குங்க மிளகா. பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ பக்கமாக எடுத்துகிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிலுங்க. ஆயில் பார்த்திங்கன்னா மிளகா வறுக்கிறதுக்காக ஆயில் வாங்கியிருக்கேங்க. பாருங்கள், எல்லாம் போய் ஹோல்சேல் கடையில் ஒட்டுக்காக வாங்கிட்டு வந்துட்டேங்க. வாங்கிட்டு வந்து மார்ஷால் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க இங்கே. நான் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. சூரியகாந்தி எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி பார்த்திங்கன்னா ஒரு 2-3 படிங்க, 2 படி கொத்தமல்லிங்க. வர கொத்தமல்லி எல்லாமே வெயிலில் போட்டு எடுத்து காய வச்சு எடுத்து போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ சீரகம், ஒரு கடலை கடுகுங்க, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம் சேர்த்து நம்ம வெயிலில் போட்டு எடுத்து வச்சுங்க. லைட்டாக ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிறதுங்க. அதுக்கப்புறம் கோதுமை வறுத்து நம்ம அரைச்சிக்கணும். பாருங்க, Aashirvaad superior MP atta, superior MP கோதுமை மாவு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கிலோ பேக்கெட்டுங்க. அப்படியே ஒரு பேக்கெட்டு. அமௌண்ட் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் கடையில் தான் வாங்கினேங்க. எல்லாமே அமௌண்ட் வந்து கம்மியாக தான், ப்ரைஸ் எல்லாம் கம்மியாக இருக்குங்க.
வறுத்துருக்குங்க. இந்த எடுத்துக்கிறேன், இந்த எடுத்துக்கிறேன். பாப்பா, இந்த வறுத்து
இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா அம்மாயி வறுத்துட்ருக்காங்க பாருங்கள், வறுத்துருக்காங்க. இப்போ கடலப்பருப்பு வறுத்தாச்சுங்க. உளுந்தம்பருப்புங்க, உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வறுத்துட்டாங்க, வறுத்து எடுத்துட்டாங்க. இது கொஞ்சம் ஆற விடணுங்க, கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆற விட்டதுக்கப்புறம் மிளகா, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, லைட்டாக மிளகுங்க. குருமிளகு உங்களுக்கு வேணுன்னா அரைக்கலாம், இல்லைன்னா சீரகம் உங்களுக்கு தேவையான அளவு அரைச்சி எங்களுக்கு வந்து ஒரு 3-4 ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுனால இப்போ அம்மா அரைக்கிறாங்க. அரைச்சி அதை யூஸ் பண்ணிக்கிறோங்க. பாருங்கள், ரீஃபைண்ட் ஆயில் லைட்டாக ஊற்றி பாருங்கள், ஆயில் தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த அளவுக்கு ஆயில் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த சாம்பார் பொடியை.
பாருங்க, வறுத்து அரைச்சிட்டு இருக்கிறாங்க, வறுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த வீடியோவில் அப்படியே காமிக்கிறேங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வறுத்ததுக்கு மறுவு
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்துட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி வறுத்துட்டுருக்குறாங்க.
வர வர.
லைட்டாக ஆயில் ஊற்றி கொத்தமல்லி வறுத்துட்டுருக்குறாங்க. என்னென்ன மாதிரி போடணும்? கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய்,
கொத்தமல்லி, கொத்தமல்லி, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு,
வரமிளகாய்,
வரமிளகா, மிளகு,
மிளகு இதெல்லாம் போட்டு வறுத்து,
போட்டு வறுத்து அரைச்சா சாம்பார் பொடி.
உளுந்து லைட்டாக உளுந்து, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் வறுத்து நல்லா எண்ணெயில் வறுத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும்.
வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து.
ஆயில் ஊற்றி நல்லா வறுத்து காய வச்சு கடையில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பார் பொடி தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வறுத்து வறுத்து காய போட்ட ஒரு எடுத்து காட்டுவேன்.
மறக்காமல் ஆளுங்கிற பைக் ஓகே, வறுத்து நான் இதை வந்து காய போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.